ஐயா சார்லஸ் மார்ட்டினும் கிட்டத்தட்ட செங்கோட்டையன் அவர்களும் ஒன்று. அதாவது தங்களுக்கு முக்கியத்துவம் இல்லை, தங்களுக்கு ஒரு அரசியல் ரீதியாக ஒரு பிரச்சனைனுமோ ஒரு கதையை சொல்லி விடுறாங்க. திமுகவோட ஆதவர்ஜுனும் நெருங்கி பழகுனது உண்மைதான். அவர் திமுகவில் இருந்தார், விசிகாவில் இருந்தார், இன்னைக்கு போனார். மற்றபடி வந்து ஒரு ஸ்லீப்பர் செல்லை கூட வச்சுக்கிட்டு vijay அவர்கள் அரசியல் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ அரசியல் புரிதல் கொஞ்சம் கூட இல்லாத ஒருத்தரான்றது எனக்கு ஒரு சந்தேகம். அது ஒரு குடும்ப சண்டையினால வரக்கூடிய பிரச்சனை. பட் அதில் வந்து அவர் மார்ட்டினோட மகன் சொல்ல ஒரு சில விஷயங்கள் உண்மை. அது இவர் மேலே என்ன நம்பகத்தன்மை? அதாவது கிட்டத்தட்ட நயினாரும் அதே தான் சொல்கிறாரு. ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட நின்னதில்லை, உனக்கு என்னப்பா அரசியல் தெரியும்? நயினாருக்கு அதை கேட்கக்கூடிய எல்லா தகுதிகளும் இருக்குது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இல்லை, ஒரு அரசியல்வாதியா. ஏன் அப்படின்னா நயினாரால் வந்து ஒரு ரெண்டு பேரை கவுன்சிலர் நிற்க வச்சு ஜெயிக்க வைக்க முடியும். நயினாரால் சட்டமன்ற உறுப்பினர் தானாகவே ஜெயிச்சிக்க முடியும். முன்னாள் அமைச்சராக இருந்திருக்கிறவர் அதிமுக. அப்போ நயினாருக்குன்னு ஒரு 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 செல்வாக்கு என்பது அவர் சார்ந்த இடங்களில் இருக்குது. அந்த நயினார் கேள்வி கேட்கிறார். அதே தான் கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை தான் மார்ட்டினோட மகனும் வைக்கிறார். நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி மற்றவங்களோட கைப்பாவை மற்றவங்களுக்கு தேவைப்படுற மாதிரி அரசியல் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அது குற்றச்சாட்டுன்றதை தாண்டி அது வந்து ஒரு ஒரு கிண்டலாக தான் நான் பார்க்குறேன். அதில் வந்து ஆதவர்ஜுனாவோட அந்த பேச்சு, அவரோட அந்த நடவடிக்கை, அவர் vijay அவர்களை கொண்டு போகிற அந்த தன்மை யாருக்குமே நிறைய பேருக்கு பிடிக்கல. நிறைய பேர் வந்து அதை ஒரு விமர்சனமாக வைக்கிறாங்க. இப்போது இதே காலத்தில் அருண்ராஜ் பேசுகிறாங்க, இதே காலத்தில் புஸ்ஸி ஆனந்த் பேசியிருக்காரு, இதே காலத்தில் வந்து ராஜ்மோகன் பேசியிருக்காங்க, இல்லை விஜயுமே பேசியிருக்காரு. இந்த ஒரு பேச்சு எதுவுமே ஒரு அருவருப்பாவோ இல்லை அநாகரிகமாகவோ அரசியல்வாதிகளால் பார்க்கப்படலை. நீங்கள் கட்சி வெறுப்பு வேறுபாடெல்லாம் விட்டுருங்க. பொதுவாக எல்லாருமே இன்னைக்கு ஆதவர்ஜுனா என்ன சொல்கிறாங்க, உனக்கு என்ன தெரியும், எங்கேருந்து வருது இவ்வளோ வாய், எங்கேருந்து வருது இவ்வளோ ஏத்தம், இது இது எதனால் வருது, வான்றது போன்றது ரவுடி அணின்றது, கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு தோரணை நீங்கள் த சென்னையில் வட சென்னையில் ஐயா சேகர் பாபு கிட்ட பார்த்துருக்கோம். பத்திரிகையாளரை பேசுகிறதாகட்டும், நடந்துக்கிறதாகட்டும், பொது பொது இடத்துல எப்படி நாகரிகமாக எடுத்துகிட்டு போகணும்னு கூட தெரியாத ஒரு போக்கு. இதை வந்து யாருமே ரசிக்க மாட்டாங்க.